தமிழ் தேசியம், தமிழ் தேசிய அரசியல் களம், தமிழ்நாட்டில் தமிழக மக்களுக்கான தமிழ் தேசிய அரசியல் களத்தை மிக வேகமாக வேரூன்றி களமாடி வரும் அரசியல் ஆளுமை யார்? மக்களின் பார்வைக்கே நாங்கள் கொண்டு செல்கிறோம். சங்கிகளால் திட்டமிட்டு அரங்கேற்றப்படுகின்ற தமிழ் தேசியம்தான், தமிழ் தேசிய அரசியல்தான் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுடைய அரசியல் களம். இப்போ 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 சிறிது காலத்துக்கு முன் நீங்களே பார்த்து பார்த்துருப்பீங்க, சீமான் அவர்கள் ஆர்எஸ்காரர்களால் இயக்கப்படுகிற ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்து அவரை நண்பர் என்றும், ஹெச் ராஜா அவர்களை அறிவாளி என்றும், சங்கிகள் என்றால் நண்பர்கள் என்றும் தமிழ் தேசியத்தை மிக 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 மீண்டும் இந்திய தேசிய களத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ் சங் பரிவார கும்பல் சீமான் அவர்களை வைத்துக்கொண்டு. இது எப்படி உண்மையான தமிழ் தேசியமாக முடியும்? தமிழ் தேசிய அரசியல் களம் தமிழ்நாட்டில் முதலில் தேசிய கட்சிகள், பிறகு திராவிட கட்சிகள், அந்த திராவிட கட்சிகளின் அடுத்தது தமிழ் தேசிய அரசியல் களம் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்று மிக வீரியமாக செயல்பட்டு வரும் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், தமிழக வேலை தமிழக சட்டத்தை தமிழக சட்டமன்றத்தில் போராடி வாதாடி தமிழில் நாற்பது மதிப்பெண்கள் பெற்றால்தான் அரசு வேலை என்கிற வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை கொண்டு வந்த தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். இதுவரை சீமான் அவர்கள் எந்த இடத்திலாவது தமிழ் தேசிய வளர்ச்சிக்கான ஏதாவது ஒரு சிறப்பான திட்டத்தை சொல்லியிருப்பாரா? எதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என்று தலைவர் வேல்முருகன் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்து அதனை சட்டமன்றத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அனைத்து தரப்பு மக்களுக்கும் கல்வியும் வேலைவாய்ப்பு உரிமையும் சம அளவில் கிடைக்க வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் சீமான் அவர்களின் கருத்து என்ன? எல்லாரும் ஆடு மேய்க்கணும், தற்சார்பு பொருளாதாரத்துக்கு போவோம். தற்சார்பு பொருளாதாரம் அனைவரிடத்திலும் இருக்கும் தமிழர்களிடத்துல. ஆனால் அதை தாண்டி அதிகார வர்க்கத்திற்கு இந்த தமிழர்கள் செல்ல வேண்டும் என்று மிக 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 தமிழ் தேசிய களத்தில் மிக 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 கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் சிந்தித்து தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க, தமிழ் தேசிய அரசியல் மிக சாதாரணமாக நம்மளுக்கு கிடைத்துவிட தமிழ் தேசிய ஆட்சி என்பது இந்திய தேசியத்திலிருந்து தேசிய அரசியலை தாண்டி திராவிட ஆட்சி வந்து கொண்டிருக்கிறது. திராவிட ஆட்சியில் இருந்து தான் தமிழ் தேசிய ஆட்சியை நாம் கொண்டு வர முடியும் அடுத்த கட்டமாக. அதற்கான அடித்தளமான பணிகளை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். ஒரே விதமாக ஒரே அடியாக திராவிட கட்சிகளை புறந்தள்ளிவிட்டு அரசியலை நாம் தற்காலத்தில் தீர்மானிக்க முடியாது. அதற்கான அடுத்த கட்ட பணிகளை தமிழ் தேசிய ஆட்சியை நல்ல தமிழக மக்களுக்கான தமிழ் தேசிய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கான அடுத்த கட்ட முயற்சிகளை மிக தெளிவாக மிக நிதானமாக களமாடி வருகிறார் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். ஆகவே தமிழர்களாகிய நாம் நாமெல்லாம் தமிழர்கள் என்ற ஓர் அணியில் திரண்டு தமிழினத்தின் வாழ்வு வாழ்வுரிமைகளை மீட்டெடுக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அணிதிரள்வோம். நாளைய தமிழ் தேசிய களத்தில் தமிழ் தேசிய ஆட்சியை வென்றெடுக்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில் அணிதிரள்வோம். நன்றி, வணக்கம்.